ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சயின்ஸ் வரலாற்றில் நிஜமாவே ஒரு பயங்கரமான ஒரு கண்டுபிடிப்பு இப்போ நடந்திருக்குது. எல்லாத்துக்கும் தான்டா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஸ்பேஸில், அதாவது ஸ்பேஸ்னு அப்படின்னு பொதுவாக சொல்ல முடியாது, குறிப்பாக மார்ஸில் உயிரினங்கள் இருந்ததற்கான ஆதாரங்கள் வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கேட்கும்போது எனக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி க்யூரியஸாகவும், ஆனால் என்னடா அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆர்வம் வந்துச்சு. ஆனால் ஏன் பெருசாக எந்த ஒரு மீடியாவும் இதை வந்து கவர் பண்ணலன்னு எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் ட்ரம்ப்பு கூட இதை வந்துட்டு ஒரு மாதிரி பாராட்டி ட்வீட்லாம் வந்து போட்டிருக்காப்புல. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து ஃபேக்லாம் இல்லை, நிஜமாவே மார்ஸில் உயிரினங்கள் இருந்ததுக்கான ஆதாரத்தை நாசாவோடைய ஒரு ரோவர் கண்டுபிடிச்சிருக்குது. ஸோ என்ன மேட்ரு, என்ன கண்டுபிடிச்சாங்க, அதனால என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மார்ஸு, ஸ்பேஸு இதெல்லாம் ஆர்வம் கொண்டவர்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? முதல்ல மார்ஸ்லேருந்தே ஆரம்பிக்கலாமே. பல வருஷங்களாகவே அங்கே தெரியுது பார்த்தியா, அதுதான் வந்துட்டு செவ்வாய் கிரகம் மார்ஸ்ன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து அல்லது ஸ்கூல் படிக்கும்போது ப்ளஸ் ஏதோ நிகழ்வு வரும், மார்ஸ் ரொம்ப பக்கத்தில் வரும்போது சூப்பராக தெரியும்னுலாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் அதை வச்சு பூமியில் நம்மளாம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஸ்கூல் புக்ஸ்லேருந்து அதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 16th century அந்த வாக்கில் வந்துட்டு கலீலியோடைய டெலிஸ்கோப் மூலமாக மார்ஸை பார்த்தோன்னே தான், ஆடாடே இதுதான் மார்ஸா, இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு எக்ஸாக்டாக அந்த பிக்சர் நமக்கு வந்து கிடச்சிது. இப்போ ரீசெண்டாக வந்து பிளாக் ஹோல் ஃபோட்டோலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வந்து அப்போ தான் மார்ஸை பற்றின ஒரு ஓ இப்படி தான் இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு வித ஒரு புரிதலும் அப்போ தான் வர ஆரம்பிச்சிது. சூப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1965 அந்த ஜோனில் வந்துட்டு யூஎஸோடைய மரைன் 4 அப்படின்ற ஒரு ஸ்பேஸ்ஷிப் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மார்ஸோடைய ஃபோட்டோஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்து, அப்பா இதுதான்ப்பா மார்ஸ் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுலேயே நிறையா அந்த மேடு பள்ளங்கள், நிறையா மலைகள், அப்புறம் வந்து இந்த ஆறுகள்லாம் இருந்து காணாமல் போனதுக்கான நிறையா படிமங்கள் வந்து அந்த ஃபோட்டோஸ்லேயே தெரிஞ்சுது. ஸோ அப்போவே சரி ஓகேப்பா மார்ஸில் இப்போ இருக்கான்னு தெரியல, ஆனால் எப்பயோ முன்னொரு காலத்தில் வந்துட்டு இங்கே வந்துட்டு தண்ணி இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்லாம் இருந்ததுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்போவே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே நிறையா ரிசர்ச்சஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னா, சரி தண்ணியெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அப்போது மலைகள் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போது அங்கே ஒரு வெஜிடேஷனோ அல்லது உயிரினங்கள் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்துட்டு இன்ன வரைக்குமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. இதை சுற்றி நிறையா ரூமர்ஸும் போயிட்டு இருந்துச்சு. சில பல நான் வேற ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சில ஒரு இந்த ஆஸ்ட்ரோனட்லாம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் மார்ஸுக்கு போனேன் அப்போவே அங்கே வந்து நாசா வந்து சீக்ரெட்டாக ஒரு பேஸ் வச்சுருந்தாங்க, அங்கே நிறைய ஏலியன்ஸ்லாம் வந்து வச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூமர்ஸாக உண்மையானு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம சும்மா கேட்டு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் போயிட்டே இருந்தது. அதெல்லாம் வந்துட்டு ப்ரூஃப் இல்லாமல் தான் இருந்துச்சு. சொல்கிறாங்கன்னா ப்ரூஃப் வேணும்ல. ஆனால் இந்த முறை ஒரு ப்ரூஃபோட ஆனால் ஆமாயா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நாசா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி என்ன விஷயம், என்ன ப்ரூஃப் அப்படின்றத இப்போ அடுத்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாமே.
நாசா அடுக்கடுக்காக நிறையா மிஷின்ஸ் வந்துட்டு மார்ஸை நோக்கி அனுப்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதில் நிறையா ரோவர்ஸ் வந்துட்டு மார்ஸில் வந்துட்டு உலாவிட்டு இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா Spirit, கியூரியாசிட்டி, அதுக்கப்புறம் இப்போது பெர்செவரன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரோவர் 2021 வந்துட்டு அனுப்பப்பட்டுச்சு. ஸோ அது என்ன பண்ணுச்சு, மார்ஸில் இறங்கி, ரோவர்னால் பேசிக்காக வந்துட்டு அந்த நிலப்பரப்பில் இறங்கி அங்கே ஆராய்ச்சி பண்ணுற ஒரு சின்ன ஒரு டிவைஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்துட்டு அங்கே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கு. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு பயங்கரமான ரெவலேஷன் வந்து கிடைக்குது. என்ன கிடைக்குதுன்னா, அது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நம்ம இந்த அவதார் படம்லாம் பார்த்துருப்போம்ல, ஸோ அதில் வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்கள்ல, இந்த ஃப்ளோட்டிங் மவுண்டெயின்ஸு, அப்புறம் ஈவா கேவா, அந்த மாதிரி, அப்புறம் அந்த பெரிய ட்ரீன்லாம் வந்து ஒரு மனுஷங்களே ஒரு பேர் வைப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி மார்ஸ்லேயும் இப்போதைக்கு மனுஷங்களே ஒரு பேர் வச்சுருக்காங்க சில இடங்களுக்கு. அதில் வந்துட்டு ஒரு மாதிரி இந்த ஏரி இருந்து வத்தி போய் ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு வந்துட்டு ஜீரோ கிரேட்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஏரி இருந்த ஒரு இடத்துல வந்துட்டு இந்த ரோவர் போயிருக்குது. போயிட்டு அங்கே இருக்கிற சியாவா ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பாறை வந்து கிடச்சிருக்கு. இப்போது அந்த பாறையில் வந்துட்டு கலர்ஃபுல்லாக சில பல பாயிண்ட்ஸ் எல்லாம், அதாவது ஒரு சின்ன ஒரு படிமங்கள் மாதிரி அதை வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா லெப்பர்ட் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லிட்டு பேரும் வச்சுருக்காங்க. என்னடா பாறையில் ஏதோ வந்துட்டு கலர் மாதிரி தெரியுதுன்னு சொல்கிற, இதை வச்சுட்டு எப்படிடா உயிர்கள் இருக்குன்னு நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்த்தா இன்னும் வந்துட்டு சில விஷயங்கள் வந்து தெரிய வருது. அந்த பாயிண்ட்ஸில், அந்த பாறைகளில் நிறையா அயன் மினரல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அயன் கொண்ட நிறையா விஷயங்கள் அதில் இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு ஹைட்ரேட்டட் அயன் பாஸ்பேட்டு, அதுக்கப்புறம் அயன் சல்ஃபேட்டு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இது இருந்துட்டு போகுது, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான சில பல கெமிக்கல்ஸு, சில பல மினரல்ஸ் எல்லாம் வந்துட்டு பூமியில் எங்கே இருக்கும், எப்படி உருவாகும் அப்படின்னா, இந்த மேஷி ஏரியாஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாக்டீரியாஸு அதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி அதெல்லாம் தான் இதை வந்து உருவாக்கும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு மினரல்ஸ் ஏதாவது வந்துட்டு டீகே ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஸோ அந்த ஃபாசல் ஃபியூல்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ நான் சொன்ன அந்த hydrated iron phosphate, iron sulphate எல்லாமே. அது கூட சேர்த்தி கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஃபாஸ்பரஸ்ஸு, ஆக்சிடைஸ்டு அயன், இது எல்லாமே வந்து அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, இந்த உயிரினங்கள்லாம் இருந்து டீகே ஆகும் இல்லைங்களா, அதாவது கொஞ்சம் இருந்து மக்கி போய் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ அப்படி இருந்தால் தான் இதெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூமியிலையும் இதெல்லாமே வந்துட்டு அந்தந்த உயிரினங்கள் இருந்து போகும்போது இதெல்லாம் வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது okay, same same but same அப்படின்னு சொல்லிட்டு மார்ஸ்லேயும் உயிரினங்கள் இருந்ததுக்கான ஒரு ஆதாரமாக இதை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 99.9க்கும் மேலே ஏதாவது இருந்தால் அதை வச்சுக்கோங்க. மார்ஸில் உயிரினங்கள் இருந்ததுக்கான ஒரு ப்ரூஃப் தான் இது. இதை வந்து மேலும் வந்துட்டு பூமிக்கு எடுத்துகிட்டு வந்து இதை நோண்டி நொங்கி எப்படிப்பட்ட ஆர்கானிசம், ஏன்னா இப்போதைக்கு வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு இதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு பெரிய புலி இருந்ததா, இல்லை சிங்கம் மாதிரி ஏதாவது இருந்ததா, இல்லை பெரிய ஜந்துவான்னு சொல்லி எதுவும் சொல்லிட முடியாது. பட் எனிவேஸ் ஒரு ஆர்கானிசம், அது சிங்கிள் செல்லுலாக இருக்கலாம், இல்லை அமீபா மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு மனிதாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பூச்சியாக இருக்கலாம், வண்டாக இருக்கலாம், யாருக்குமே தெரில. ஸோ பாசிபிலிட்டி அப்படின்றது எங்கே வேணால் போகலாம். ஸோ இப்போதைக்கு இதெல்லாம் வந்துட்டு பூமிக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த கட்ட இதெல்லாம் போயிட்டுருக்குது. ஸோ ட்ரம்ப்பும் இதுக்கு வந்துட்டு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏன் இதை நிறையா மீடியாக்கள் வந்து பேசலன்னு தெரில. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு வேறொரு, அதாவது பூமியை தவிர்த்து வேறொரு இடங்கள்ல வந்துட்டு உயிரினங்கள் இருந்திருக்கு அல்லது இருந்திருக்கலாம் அல்லது இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ரொம்ப வருஷமாகவே வந்துட்டு பெருசாக போயிட்டுருக்கு. அதுக்கு இந்த ஒரு கண்டுபிடிப்பு ஓகே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவும் வந்துட்டு ஒரு ஆன்சரும் வந்து கொடுக்குது. அதே மாதிரி இன்னொரு தியரியும் நிறையா சுற்றிட்டு இருக்கும் இல்லைங்களா? அதாவது மார்ஸில் தான் முதல்ல வந்துட்டு மனுஷங்கள்லாம் இருந்தாங்க, அப்புறம் வந்துட்டு மார்ஸில் அழிஞ்சு போச்சு, அங்கே அழிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு பூமிக்கு எல்லாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டும் போகுது. ஏன்னா புது புது பொருளையாக இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. இதுவுமே ஒரு தியரியாக சுற்றிட்டு இருக்கு, எதுக்குமே ப்ரூஃபெல்லாம் இல்லை. பட் ஆனால் கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஓ, நம்மளாம் மார்ஸ்ல இருந்து தான் பூமிக்கு வந்தோமா, மார்ஸ் அழிச்சிட்டு இப்போ பூமியை அழிக்க போகிறோம், இப்போ திருப்பியும் மார்ஸுக்கு நம்ம போக போகிறோமா அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, இது சும்மா ஒரு மாதிரி ரூமரு தியரி என்ன வேணா வச்சுக்கலாம், பட் கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. சரி okay, with this I end this video. மீண்டும் வேறொரு சயின்ஸ் நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.